ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற வேலுநாச்சியார் அப்படிங்கிற தலைப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, எல்லா இடத்துல இருக்கிறதையும் ஒன்றா கம்பைன் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே வந்து கேள்வி பதிலாக தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ டிஎன்பிஎஸ்சியுடைய ட்ரெண்ட் அப்படிங்கிறது மாறிடுச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் டைப்பில் கேட்குறாங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்து அதில் ஒன்றை ஸ்கிப் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணணுன்னா நீங்கள் லைன் பை லைன் படித்தே ஆகணும். ஒவ்வொரு லைனையும் படிக்கணும். நம்ம எடுத்திருக்கிறதும் ஒவ்வொரு லைனாக தான் எடுத்திருக்கோம். நம்ம கேள்வி பதிலாக எடுத்திருக்கோம். ஏன்னா நீங்கள் படிக்கவும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் இந்த தலைப்பை முடித்த மாதிரியும் ஃபீல் பண்ணுவீங்க, அதே மாதிரி ஈஸியாக மெமரியும் ஆகும். நீங்கள் நோட்ஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இது முக்கியமான பாயிண்ட்டுன்னு அதை அண்டர்லைன் பண்ணி அதை மட்டும் படிப்பீங்க. ஆனால் கேள்வி பதிலாக படிக்கும்போது எல்லாத்தையுமே படிப்பீங்க. புரியுதுங்களா? இங்கே தான் வித்தியாசப்படுது. ஸோ எல்லாத்தையுமே டெப்த்தாக நீங்கள் படித்தே ஆகணும். ஸோ அதனால் எக்ஸாம்லேயும் மறக்காது, ஈஸியாகவும் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எண்ணி அஞ்சே நிமிஷம் தான் இந்த டாப்பிக்கை டக்குன்னு முடிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். ஓகேவா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்தார், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறந்தார். வேலுநாச்சியாருடைய தந்தை யார்? செல்லமுத்து சேதுபதி. செல்லமுத்து சேதுபதி எந்த பகுதியின் அரசர்? ராமநாதபுரத்தின் அரசர். வேலுநாச்சியாரின் தாயின் பெயர் என்ன? சக்கந்தி முத்தாத்தாள். வேலுநாச்சியார் அறிந்த மொழிகள் என்ன? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. இதை கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க. வேலுநாச்சியார் அறிந்தவை குதிரையேற்றம், வில்வித்தை. வேலுநாச்சியார் திருமணம் செய்து கொண்ட வயது பதினாறு வயது. வேலுநாச்சியாருடைய கணவரின் பெயர் என்ன? முத்துவடுக பெரிய உடையார். முத்துவடுகநாதர்னு சில இடங்களில் கொடுத்துருக்காங்க, சில இடங்களில் முத்துவடுக பெரிய உடையார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எது வந்தாலுமே கரெக்டு தான். முத்துவடுகநாதர் எந்த பகுதியின் அரசர்? சிவகங்கை பகுதியின் அரசர். வேலுநாச்சியாரின் மகளின் பெயர் என்ன? வெள்ளச்சி நாச்சியார். ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும், வெள்ளச்சி நாச்சியார். காளையார் கோவில் போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆங்கிலேயர்கள் படையெடுத்து வருவாங்க. காளையார் கோவில் போரில் ஆங்கில கம்பெனிக்கு படைக்கு தலைமையேற்றவர் லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர். காளையார் கோவில் போரின் முடிவு முத்துவடுகநாதர் வீரமரணம் அடைந்தார். அடுத்து வேலுநாச்சியார் அம்மா தப்பிச்சிருவாங்க. வேலுநாச்சியார் தம் மகளோடு தப்பிச் சென்ற இடம் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாச்சி. வேலுநாச்சியார் விருப்பாச்சியில் எத்தனை ஆண்டுகள் தலைமறைவாக வாழ்ந்தார்? எட்டு வருடம், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது வரைக்கும். வேலுநாச்சியார் மீண்டும் ஆட்சியை பிடிக்க யாரிடம் உதவி கேட்டார்? மைசூர் சுல்தான் ஹைதர் அலி. ஹைதர் அலி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திப்பு சுல்தான், ஹைதர் அலி எல்லாமே வந்து குழப்புற மாதிரி இருக்கும். இவங்க உதவி கேட்டது ஹைதர் அலி.
வேலுநாச்சியார் சார்பாக ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதியவர் யார்? தளவாய் தாண்டவராயர். தளவாய்னா அமைச்சருங்க. அதாவது வேலுநாச்சியார் அவங்களுடைய அமைச்சர் தாண்டவராயர். வேலுநாச்சியார் எந்த மொழியில் கடிதத்தை எழுதினார்? இது முக்கியம். எந்த மொழியில் லெட்டர் எழுதினாங்க? உருது மொழியில் எழுதினாங்க. ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டையின் படைத்தலைவர் யார்? சையது. சையது மூலமாக ஹைதர் அலி உதவி பண்ணுறாரு. ஹைதர் அலி என்ன உதவி செய்தார்? ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை வழங்கினார். ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் சொல்கிறாங்க, ஐயாயிரம் கால்நடைப்படை வீரர்கள் சொல்கிறாங்க. ஸோ சில இடங்களில் மாறி மாறி இருக்குது, சரிங்களா? ஆனால் லெவன்த்து டென்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். வேலுநாச்சியாருடைய ஆலோசகர் யார்? அவருடைய ஆலோசகர் சின்ன மருது. வேலுநாச்சியாருடைய படைத்தளபதி, ஆண்கள் பிரிவின் படைத்தளபதி பெரிய மருது. வேலுநாச்சியாருடைய நம்பிக்கைக்கு உரிய தோழி குயிலி. அடுத்து வேலுநாச்சியாருடைய பெண்கள் படைப்பிரிவின் பெயர் என்ன? பெண்கள் படை பிரிவுக்கு ஹெட்டு வந்து குயிலி. ஆனால் அந்த படைப்பிரிவோட பேர் இருக்கும் இல்லைங்களா, பேர் வந்து உடையாள். உடையாள் என்பவர் யார்? வேலுநாச்சியாருடைய உளவாளி. உடையாளுடைய தொழில் என்ன? மேய்த்தல் தொழில், ஆடு மாடு மேய்க்கிற தொழில். வேலுநாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் யார்? குயிலி. தனக்குத்தானே நெருப்பு வைத்துக்கொண்டு பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கை அழித்தவர் யார்? குயிலி தான். தனக்குத்தானே நெருப்பு வைத்துக்கொண்டு பிரிட்டிஷாருடைய ஆயுத கிடங்கை அழிச்சிருவாங்க. வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை தோற்கடித்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. இந்த ஆண்டை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. வேலுநாச்சியார் முதலில் கைப்பற்றிய இடம் எது? காளையார் கோவில். காளையார் கோவில் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சிருப்பாங்க. வேலுநாச்சியார் சிவகங்கையை கைப்பற்றிய நாள் விஜயதசமி. விஜயதசமி. ஆங்கிலேயர் மீண்டும் சிவகங்கை மீது படையெடுத்து வந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் ஆங்கிலேயர்கள் திரும்பவும் படையெடுத்து வருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சமாதானமாக ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க. பிற்காலத்தில் ஆங்கிலேயரின் உடன்படிக்கையின்படி சிவகங்கையின் அரசராக ஆனவர் வேங்கன் பெரிய உடையத்தேவர். வேங்கன் பெரிய உடையத்தேவர். இவருக்கு வேலுநாச்சியார் அவங்களுடைய பொண்ணை வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருவாங்க. வெள்ளச்சி நாச்சியார் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வெள்ளச்சி நாச்சியார் மர்மமான முறையில் இறந்துருவாங்க. வேலுநாச்சியார் நோயால் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பாருங்கள், பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி யார்? வேலு நாச்சியார். வேலுநாச்சியாருடைய சிறப்பு பெயர்கள் என்ன? வீரமங்கைன்னு சொல்கிறாங்க, தென்னிந்தியாவின் ஜான்சி ராணின்னு சொல்கிறாங்க.
ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? வேலுநாச்சியார் தாங்க. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டுன்னு பார்த்தா வேலுநாச்சியார் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோபாலநாயக்கர். கோபாலநாயக்கர் யாருன்னா, வேலுநாச்சியார் வந்து விருப்பாட்சியில் எட்டு வருடம் தலைமறைவாக வாழ்ந்திருப்பாங்க இல்லைங்களா, அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தவர். சரி, அடுத்தது பாருங்கள், வேலுநாச்சியாருக்கு பாதுகாப்பு அளித்தவர் கோபாலநாயக்கர். திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் தான் கோபாலநாயக்கர். திண்டுக்கல் கூட்டமைப்பு, இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றிருந்தவர்கள் மற்ற முக்கியமானவங்கன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு ஒரு நட்புறவு குழுவை அனுப்பி வைத்தவர் திப்பு சுல்தான். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, ஹைதர் அலி, திப்பு சுல்தான் எல்லாமே வந்து ஒரே கேட்டகரியில் தான் வருவாங்க, ஒரே காலகட்டம். நல்லா பாருங்கள், திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு ஒரு நட்புறவு குழு அனுப்புனது திப்பு சுல்தான். கோபாலநாயக்கர் எந்த இடத்தை மையமாக கொண்டு ஆங்கிலேயரை எதிர்த்தார்? கோயம்புத்தூர். மாற்றி போட்டுறக்கூடாது, இது வந்து குழப்பற மாதிரி இருக்கும். அவர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் தான், ஆனால் அவர் எங்கே ஆங்கிலேயர் எதிர்த்தார்னா கோயம்புத்தூர் தான் எதிர்த்தார். கோபாலநாயக்கருடன் பிற்காலத்தில் இணைந்தவர் யார்? கட்டபொம்மனுடைய சகோதரர் ஊமைத்துரை, அவர் வந்து இணைஞ்சிருப்பார். எந்த இடத்தில் கோபாலநாயக்கர் உள்ளூர் விவசாயிகளின் ஆதரவுடன் கடும் போர் புரிந்தார்? ஆனைமலையில் போர் புரிந்திருப்பார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரை மையமாக வச்சு எதிர்த்திருப்பார். பிறகு ஆனைமலைக்கு அப்படியே மூவ் ஆயிடுவாங்க. கோபாலநாயக்கர் பிரிட்டிஷ் படைகளால் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இவங்களை பற்றி இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இதை தாண்டியும் கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இதை மட்டும் படித்தா போதும், சரிங்களா? இந்த வீடியோவையே இன்னும் ரெண்டு மூணு முறை போட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பாயிண்ட்டுமே உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிடும். ஓகேவா? நீங்கள் இதையே பார்த்து நல்லா பயிற்சி எடுத்துக்கோங்க. வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்க்க போகிறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.